சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, எனது இந்த வாக்கை இப்பொழுது நீ கேட்டுக்கொண்டு இருந்தால் சர்வ நிச்சயமாக இது உனக்கானதே. நான் உன்னோடு தான் பேசிக்கொண்டு இருக்கிறேன். உனக்கான வாக்கினை தான் தரவும் இருக்கின்றேன். இறுதி வரை கீழ் சந்தோஷத்தை சுமப்பாய். ஆம் குழந்தையே, இப்பொழுது நீ இதை கேட்க நேர்ந்தால் வரும் ஞாயிறுக்குள் உன் இல்லமும் உள்ளமும் மகிழும்படியான நிகழும்படியான ஒரு நல்ல செய்தியை தருவேன். இப்படித்தான் கூறுகிறீர்கள் சாயப்பா, ஆனால் என் வாழ்வில் இதுவரை நல்ல செய்தியை கேட்டது இல்லையே என்று சலித்து கொள்ளாதே. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை இந்த சாயப்பா தீட்டிய ஓவியம். அதன் அழகை நீ ரசித்துப்பார், அதை உணரத் துவங்கு. அதில் இருக்கும் ரம்மியமும் வருங்காலையும் அதாவது கண்டு மகிழ பழகு. ஓவியம் என்பது நாம் பார்க்கும் கண்ணோட்டத்தில் தானே இருக்கிறது. வானத்தில் மேகங்களையும் கூட்டத்தை சேர்த்து பார், ஒரு ஓவியத்தின் உருவம் கண்முன் வந்து நிற்குமும் அல்லவா? நீ எதை மனதில் நினைத்து பார்க்கின்றாயோ அந்த உருவமே உன் கண்களுக்கு தெரிகிறது அல்லவா? எதையும் நான் எடுக்கும் நினைப்பில்தான் உள்ளது. என் குழந்தையின் வாழ்வு அழியாத அழகிய ஓவியமாக இருக்க வேண்டும் என்ற ஆசை எனக்கு மட்டும் இருக்காதா என்ன? உன் வாழ்வில் நான் தான் ஓவியன். என் குழந்தையான நீதான் நான் வரையும் ஓவியம். எந்த தவறுகளும் பிழைகளும் இல்லாமல் ஓவியம் வரைய கற்று அறிந்த கைத்தெரிந்த ஓவியர்தான் உன் சாயப்பா. என்னை நம்பி நீ தாராளமாக உன் வாழ்க்கையை ஒப்படைக்கலாம். வண்ணங்கள் நிறைந்த அழகிய ஓவியமாய் நான் உருவாக்கி தருவேன். உன் வாழ்க்கையில் நீ எத்தனை மைல்கள் கடக்க நேர்ந்தாலும், எத்தனை சோதனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் எல்லாவற்றையும் கடந்து வர உன்னால் முடியும். எல்லாவற்றையும் கடந்து பாதுகாப்பாக வென்றெடுக்க உன்னால் முடியும். ஏனென்றால் கற்றால், காற்றால், தண்ணீரால், நெருப்பாய், ஆகாயமாய் நான் உன்னை சூழ்ந்து உன்னை உன் இதயத்தின் துடிப்பாய் சுவாசமாய் உன்னையே சுற்றி கொண்டு தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். பஞ்சபூதங்களாக உன் சாயப்பா நான் இருக்க உன்னை மேலும் துன்பங்களை தீண்ட விடுவேனா? கலங்காமல் இரு, நீ சந்தோஷமாக இருப்பாய். நான் சொன்னபடியே உனக்கு ஒரு நற்செய்தி வரும். ஞாயிறு அன்று உன் வாயிற்கதவை தட்டும். கவலைப்படாதே, நல்லதே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.